قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. சூரத்துன் நிசா. இந்த ஆயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பாவிகளை மலக்குல் மௌத் உயிர் வாங்கும் பொழுது அவங்க கேட்பாங்களா, காலு ஃபீம குன்தும், ஏன் நீங்கள் என்ன சரியான அமல் செய்யலை, நல் அமல்களை ஏன் அதிகப்படுத்தி கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, காலு குன்னா முஸ்ததாஃபீன ஃபில் அர்த், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், மைனாரிட்டியாக இருந்தோம், எங்களுக்காக அமல் செய்ய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த மலக்குகள் சொல்லுவாங்களா, வ அருதுல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அல்லாஹுடைய பூமி ரொம்ப விசாலமானது, நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து தீனை அமல் செய்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லி அந்த மலக்குகள் கேட்கிறாங்க. அதோட முடியுது. இந்த வசனத்துல என்ன அப்படின்னு சொன்னா, எப்பொழுது இந்த வசனம் இறங்கப்பட்டதோ அந்த நேரத்துல ஹிஜ்ரத் எல்லா சஹாபாக்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து கொண்டிருந்தாங்க. மக்காலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த வசனம் இறங்கிய பார்த்த உடனே ஹபீப் இப்னு தம்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வயசான ஒரு தாத்தா, ரொம்ப வயசானவர், அவருக்கு அதிகமான பிள்ளைகள் இருக்காங்கன்னு வைங்களேன். இந்த வசனத்தை இறங்கியதை பார்த்ததும் அவர் யோசிக்கிறாரு, நிச்சயமாக நாம் ஹிஜ்ரத் செய்தே ஆகணும், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஆகணும் என்பதாக அவர் ஹிஜ்ரத் நினைத்து சொல்றாரு. அஹ்மிலூனி ஃபஇன்னி லஸ்து மினல் முஸ்ததாஃபீன், என்னைய ஒரு பல்லாக்கு மாதிரி செஞ்சு, ஒரு பாடை இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி செஞ்சு அதில் படுக்க வைத்து என்னை ஹிஜ்ரத்திற்கு அழைத்து செல்லுங்கள், எல்லா சஹாபாக்களோடையும் நானும் ஹிஜ்ரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிள்ளைங்க எல்லாம் சொல்றாங்க, சில நபர்களுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு விதிவிலக்கு இருக்கிறது. அதுல முதலாவது குழந்தைகள், இரண்டாவது பெண்கள், மூன்றாவது வயோதிகர்கள். நீங்க வயசானவர்களாக இருக்கிறீங்க, வயசாயிருச்சு, நீங்க ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வீட்டிலேயே இருந்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இன்னி லஸ்து மினல் முஸ்ததாஃபீன் வ இன்னி லஅஹ்தி இல தரீக், நான் ரொம்ப வயசானவர் பலவீனமானவனா இல்லை, எனக்கு எல்லா பாதையும் நினைவு இருக்கிறது, எனவே என்னை கண்டிப்பாக நானும் ஹிஜ்ரத்திற்கு உங்களோடு வருகிறேன், என்னை தூக்கிட்டு போங்க என்பதாக அவர் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட நிர்பந்தித்தார். அப்ப எல்லா சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து கொண்டே இருந்தார். ஹிஜ்ரத்துடைய நன்மையை பற்றி ஹதீஸ்ல நிறைய இடங்கள்ல வருகிறது. ஒருவர் ஹிஜ்ரத் செய்தால் அதற்கு முன்னால் செய்யப்பட்ட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஏன்னா ஹிஜ்ரத் என்பது சாதாரண அமல் இல்லை. தன்னுடைய பிள்ளை, வீடு, வாசல், மனைவி அத்துணை நபர்களையும் விட்டு விட்டு அல்லாஹுக்காக வேண்டி இடம் பெயர்ந்து செல்வதற்கு ஹிஜ்ரத்துன்னு சொல்லுவாங்க. எப்போ இந்த ஹிஜ்ரத்துக்கு ஆசைப்பட்டு இந்த ஹபீப் பின் சம்ரா தம்ரா வெளிக்கிளம்ப வேண்டும் என்று பிள்ளைங்கள்ட்ட சொன்னாரோ, பிள்ளைங்க எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை. நான் போயே ஆகுவேன் என்பதாக பிடிவாதம் பிடித்தார். கடைசியாக மதீனாவிற்கு, அந்த நேரத்துல மதீனாவுக்கு எப்படி பயணம் செய்வாங்க? நடைப்பயணமாக போவாங்க, சில பேர் ஒட்டகத்துல போவாங்க, சில பேர் குதிரைகள்ல போவாங்க. இப்படியாக இவரை பல்லக்கில் தூக்கி கொண்டு செல்லும் பொழுது, என்ன பல்லாக்கில் இவர் படுக்க வைத்துக் கொண்டு படுத்து கொண்டிருக்கிறார். தன்ஈம் என்ற இடம் வரும் பொழுது, அதாவது இன்னும் மதீனா வந்து சேரல, தன்ஈம் என்ற இடம் வருவதற்கு முன்பதாகவே இவருக்கு மரதுல் மௌத், அதாவது சக்கராத்துடைய வேதனை ஏற்படுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் பிரிய போகிறது. அப்ப இவர் என்ன செய்யறாரு? அப்படியே படுத்துக்கொண்டே, பல்லாக்கில் படுத்துக்கொண்டே அவர் வந்து தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்துகிறார். இரண்டு கைகளையும் உயர்த்தி ஃபஸஅக பியமீனிஹி அலா ஷிமாலிஹி ஃபகால அல்லாஹும்ம லக்க ஹாதிஹி. ஒரு கையை உயர்த்தி சொல்றாரு, யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டி. இன்னொரு கையை உயர்த்தி சொல்லுகிறார், ஹாதா லி ரசூலிக், யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டி என்று சொல்லி அதே இடத்திலேயே அவருக்கு உயிர் பிரிந்து விடுகிறது. மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்து விட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில இந்த பேச்சு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஹபீப் இப்னு லம்ரா உயிர் பிரிஞ்சு போச்சே, ரொம்ப வந்திருந்தால் அவருக்கு ஹிஜ்ரத்துடைய நன்மை கிடைத்திருக்குமே, இப்படி வர்ற வழியிலேயே அவர் போயிட்டாரே, ஹிஜ்ரத்துக்கு பாவம், ஹிஜ்ரத் இன்னும் அவருக்கு பரிபூர்ணமாகவில்லையே என்ற விஷயம் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசப்பட்டது. இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். வமன் யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி ஸும்ம யுத்ரிகுஹுல் மௌது ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ். யார் ஹிஜ்ரத் செய்யும் நோக்கத்திலே தன் வீட்டிலிருந்து வெளியாகி விட்டாரோ, அல்லாஹுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் தன் வீட்டிலிருந்து வெளியாகி விட்டாரோ, இடையிலேயே அவருக்கு மரணம் வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அவருக்கு முழுமையான கூலி இருக்கிறது என்று நபியே நீங்கள் கூறுவீரா. இந்த விஷயம், இந்த வசனம் இறங்கியதும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா சஹாபாக்களுக்கும் சொன்னாங்க, அவருக்கு முழுமையான ஹிஜ்ரத் செய்த கூலி இருக்கிறது அப்படி. இந்த வசனத்தின் மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னா, முதலாவது விஷயம், யார் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் வெளிக்கிளம்பி செல்கிறாரோ, ஃபஹுவ ஹுரூஜ், அதுல முதலாவது அந்தஸ்து அல் ஜிஹாத், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீப்பது முதல் அந்தஸ்து. இரண்டாவது ஹுரூஜுல் ஹஜ், ஹஜ்ஜுக்காக வேண்டி வெளிக்கிளம்புவது, இதுவும் அல்லாஹ்வின் பாதை. மூன்றாவது தலபுல் இல்ம், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வெளியில் செல்வது, இதுவும் அல்லாஹ்வினுடைய பாதை. நான்காவது லிஇலாய கலிமத்தில்லா, அல்லாஹ்வின் கலிமாவை உயர்த்துவதற்காக வளர்ப்பதற்காக வெளியே கிளம்புவது, இதுவும் ஹிஜ்ரத். ஐந்தாவது இத்திபாஇ தீன், மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வெளிக்கிளம்பி செல்வது. இப்படியாக ஹிஜ்ரத்தினுடைய வகைகளை எழுதுறாங்க. அப்ப இந்த 5 நோக்கத்திற்காக வேண்டியும் யார் வெளிக்கிளம்பி போன இடங்களிலேயே மௌத்தாகிவிட்டால் அவருக்கு முழுமையான கூலி கிடைக்கும் என்பதாக இந்த வசனம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அல்லாஹு ஆலம்.